At next, I would like to call our principal of our college, Tariq Ahmad Alim Bilal Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூற்றி இருபத்தி ஏழாவது தேசிய கொடியேற்று நிகழ்ச்சியிலே ஒரு சிறப்பான சிறப்பு விருந்தினர், பல மாதங்களாக வருட கணக்கில் வர வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்த ஒரு அற்புதமான ஆளுமை ஆஷிக் சார் அவர்கள் இன்று நமக்கு வருகை தந்திருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு அற்புதமான ஒரு பிளாட்ஃபார்ம். இது நம்முடைய கல்லூரி என்பது. மாஷா அல்லாஹ், இன்னைக்கு சொற்பொழிவாற்றிய நேமத் ஃபைசலாக இருக்கட்டும், அதே போன்று யூசுப் சேலம் யூசுப் அத்தாயா இருக்கட்டும், எவ்வளோ அழகான முறையில் பேசுகிறாங்க. இந்த திறமை ஏதோ பிறக்கும் போதே இவங்களோட ஒட்டி பிறக்கலை. பிறக்கும் போதே நேமத் ஃபைசல் ஒரு பேச்சாளராக பிறக்கலை. யூசுப் வந்து பிறக்கும் போதே ஒரு பேச்சாளராக பிறக்கலை. இந்த கல்லூரிக்குள் எட்டாவது முடித்து அவர்கள் நுழைகிற போது அந்த திறமை உள்ளுக்குள்ளே இருந்தாலும் அது வெளிப்படுவதற்கான பிளாட்ஃபார்ம் இல்லாமல் எதுவும் தெரியாத மாணவர்களாக உள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. ஆனால் மாஷா அல்லாஹ், இன்னைக்கு எவ்வளோ அற்புதமான ஒரு பேச்சாற்றல் நேமத் ஃபைசல் அத்தாய் அவர்கள் தொடர்ந்து சிபிஎஸ் ஸ்கூலில் நடக்கக்கூடிய எல்லா முக்கிய நிகழ்வுகளையும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அந்த ஸ்கூல் நிர்வாகமும் ஆஷிக் சார் போன்றவர்களும் அவங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் இன்ஷா அல்லாஹ் அவர் கல்லூரி காலங்களில் உலகம் போற்றக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளராக அவர் வலம் வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அதற்கான கட்டமைப்பை இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாக்கணும். பேச்சாற்றல் என்பது எல்லாத்துக்கும் வந்துடாது. பெரிய பிஏ பிஹெச்டி பண்ணியிருப்பாங்க, பல பட்டங்களை வாங்கியிருப்பாங்க. ஒரு மைக்குக்கு முன்னாடி நிற்கும் போது வரக்கூடிய நடுக்கம் என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. இந்த கம்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்படுறது, அந்த பசங்களா பயங்கரமாக பேசுவாங்க, ஒரு அற்புதமான பேச்சாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நேமத் ஃபைசல் அத்தாய் அவர் போன்றவர்கள் தொடர்ந்து இந்த பேச்சாற்றலை இன்னும் மெருகேற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் டிவி மேடைகள் எல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை நம்ம கட்டமைக்கணுன்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, யூசுப் மோலா அவங்க இங்கிலீஷில் பேசுனாங்க. யூசுப் மோலாவுடைய அந்த புரட்சி வந்து இது வரைக்கும் தமிழில் தான் வெளிப்பட்டுச்சு. மாஷா அல்லாஹ் இவ்வளோ அழகான ஆங்கிலத்தை, அதான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக அது சொல்கிறாரு ஃபஸ்ட்டு மேடை அப்படின்னு. உண்மையாக ஃபஸ்ட்டு மேடை தான். இதெல்லாம் என்ன அப்படின்னா தொடர்ந்து நம்ம உருவாகணும். இந்த ஒழுக்கம் மாஷா அல்லாஹ், நம்ம புகழ்றதுக்காக சொல்லலை, ஒழுக்கம் டைம் ஷெடியூல் போட்டு அவர் தன்னுடைய பிளானிங் இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் ஆஃபீஸ் பொறுப்பை பார்க்குறாரு. சில நேரங்களில் நம்மளை ரொம்ப நம்மள்ட்டால ரொம்ப திட்டு வாங்கவும் செய்கிறாரு. திட்டு வாங்குறது அப்படின்னு இருக்கிறதே, அது திட்டு வாங்கிட்ட பிறகு மீண்டும் அதை வந்து புத்துணர்ச்சியாக எடுத்துக்கிறதுன்றது எல்லாத்துக்கும் வராது.
கடந்த வாரம் கூட அப்பாஸ் என்னை பார்த்து ரொம்ப சங்கடப்பட்டாங்க, என்னங்க அந்த பையன் இப்படி திட்டுறீங்க ஒரு பொது இடத்துல வச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவன் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்கண்ணே, ஒரு லேட் ஆயிருச்சு, ஃபோன் எடுக்க மாட்டான்னு சொல்லி கடுமையாக வஞ்சிட்டேன். வஞ்சோன்னே அப்பாஸ் என்னை பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, என்ன இப்படி திட்டுறீங்க, ஒரு பொது இடத்துல வச்சு ஒரு பையன் இப்படி திட்டக்கூடாது அப்படின்ட்டு. நான் அது கூட சங்கடமாக இருந்துச்சு, ஆக திட்டிட்டோமோ அவசரப்பட்டுன்ட்டு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து கேட்டேன், யூசுப் உங்களை ரொம்ப திட்டிட்டேன் அப்படின்ட்டேன். அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கல. அது இப்படித்தான் ஒரு மாணவர் அப்படின்றவங்க தன்னை கட்டமைச்சுக்கணும். ஆனால் மாஷா அல்லாஹ் இன்னும் அந்த பேச்சாற்றல் அந்த ஆங்கிலத்தில் அவ்வளோ அழகாக பேசினார். இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அவர் நீயத்தின்படி ஒரு சிறந்த வழக்கறிஞராக, ஒரு நீதிபதியாக இன்ஷா அல்லாஹ் அவர் வரணும் இன்ஷா அல்லாஹ். அது அவர் அவர் அதான் நீயத்து வச்சிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியில் யூஜி டிகிரி முடித்து நம்ம கல்லூரியிலே இருந்து இன்ஷா அல்லாஹ் அவர் என்ன செய்யணும், தொடர்ந்து சட்டக்கல்லூரி போய் அவர் படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். உலக சட்டத்தையும் படிக்கிறதுக்கு அவர் வெளிநாட்டுக்கே இன்ஷா அல்லாஹ் போகணும். அப்படித்தான் நம்ம மாணவர்கள் உருவாகணும். அதற்கான நீங்கள் சின்ன மாணவர்கள் வந்து யாரை ரோல் மாடலாக எடுக்கணும்னா பெரிய மாணவர்கள் நீங்கள் பார்க்கலாம். எதையுமே பாசிட்டிவ் திங்கோட நம்ம அணுகணும் அப்படின்ட்டா நமக்கு நல்ல, அதாவது எனக்கு அது வேணும், இவங்க அது பண்ணுறாங்க, இந்த ஊரில் அது பண்ணுறாங்க, இந்த மாணவர் அப்படி பண்ணுறாங்க, நமக்கு நம்மளை சுற்றி என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை வச்சு எப்படி நம்ம மேலே வரணும்னு நம்ம நினைக்கணும். அதுக்கு தான் அல்லாஹு தஆலா நம்மளை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கிறான். நம்ம குடும்பம் என்னமோ பெரிய கோடீஸ்வர குடும்பமாக இருந்தால் நம்ம போய் என்ன செய்யலாம், கான்வென்ட்டில் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கோடீஸ்வரனாக இருந்தால் எங்கேயோ போய் சேர்த்துருப்பாங்க. நம்ம குடும்பம் என்ன, நம்முடைய பின்னணி என்னன்றதை தெரிஞ்சு அந்த குடும்ப பின்னணி, பொருளாதார பின்னணியை அறிஞ்சு இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து எப்படி புரட்சியாக வெளியே வரணும்னு தான் நம்ம நினைக்கணும். அப்படி வெளியே வந்த மாணவர்கள் இந்த கல்லூரியை விட்டு, சார் சொன்னாங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உண்மையாக அப்படித்தான் இருப்பாங்க, ஜாம்பவான்களாக இருப்பாங்க. அதான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், இங்கெல்லாம் உங்களை மேய்க்கிறதெல்லாம் இல்லை, நான் பெரிய பெரிய ஜாம்பவான்களே மேய்ச்சிருக்கேன்னு சொல்லுவேன். இன்னைக்கு அவங்கெல்லாம் பல நாடுகளில் இருக்காங்க. ஒருத்தெல்லாம் கராத்தேல பத்து பேர் பிளாக் பெல்ட் வாங்கினாங்க. அதிலலாம் ஒருத்தர் கருப்பாக இருப்பான், அப்துல்லாண்டு, பார்க்கவே கட்ட மனுஷன் மாதிரி இருப்பான். இன்னைக்கு அவெல்லாம் பார்த்தா வெளிநாட்டில் இருக்கிறான். ஃபோன் கான்டாக்ட் பெருசாக கிடையாது, இருந்தாலும் நம்முடைய நிகழ்ச்சிகள், நம்ம கல்லூரியுடைய உருவாக்கத்தை பார்த்து லைக் போடுறாங்க. எங்க இருந்தாலும் நமக்கு துவா செய்கிறாங்க. எங்க இருந்தாலும் நம்ம உருவான இடம் இதுதான்றதை அவங்க உரு உறிஞ்சிருக்கிறாங்க, புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால் இது சாதாரண ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாதுன்றதை நீங்கள் உணரணும். தமிழ் வாரத்தில் மன்றம் நடக்குது, ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஆங்கிலம், ஒரு நாள் அரபி. அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க. நான் எதுக்கு இங்கிலீஷ் பேசணும், நான் எதுக்கு இது பண்ணணும்னு சோம்பேறியாக இருந்தால் வெளியே போய் ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம லை லைஃப்பில். ஏன்னா அவ்வளோ போராட்டமான போட்டியான உலகத்தில் நம்ம இருக்கிறோம். யாரும் நம்மளை தூக்கி விடுறதுக்கோ நம்மளை தூக்கி நிறுத்துறதுக்கோ இந்த உலகத்தில் யாரும் நம்மளை தூக்கிலாம் நிறுத்த போகிறதில்ல. நம்ம தான் நம்மளை தூக்கி நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
பல போராட்டங்கள் சொன்னாங்களே சார், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த வரலாறு இப்போதான் தெரியுது. சார் கிரிக்கெட்ல அந்த இதை தமிழ்நாடு அணிக்கே விளையாண்டு இருக்காங்கன்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஒரு பிளேயராக இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே கூட அரசியல், அங்கே இருக்கக்கூடிய அங்கே கூட ஒரு அரசியல் நடந்து இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்ட்டா நீங்கள் யோசிக்கணும், எப்படி நீங்கள் மேலே வர முடியுன்றதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அதனால் அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நல்லா உருவாகணும். நல்ல அட்மாஸ்பியர் இருக்குது, நல்ல பாசிட்டிவான எண்ணங்களோடு இருக்கணும். அதை விட்டுட்டு நெகட்டிவ் தாட்ஸ் என்பது உங்களை அப்படி வீணாக்கி உங்கள் லைஃப்பையும் வீணாக்கிறோம். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் வர வாரம் நம்ம எக்ஸ்போ பிளான் பண்ணியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ரமதானுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஸ்கூல்களில் எக்ஸ்போ நடத்துகிற மாதிரி நம்ம மாணவர்களை இன்ஷா அல்லாஹ் வச்சு எக்ஸ்போ நடத்துறதுக்கான முயற்சி அந்த ப்ராஜெக்ட்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் பேர் கொடுத்துருக்கீங்க. நல்லா ரெடி ஆகுங்க, அந்த ப்ராஜெக்ட் நல்லா செய்யுங்க, அழகா அதை நல்லா இங்கிலீஷ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதற்கான ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான வாய்ப்பு இந்த எக்ஸ்போன்றது. ஸ்கூல்கள் தான் நடத்த முடியும்னு கிடையாது, ஒரு அரபு கல்லூரியும் நட நினைச்சா ஒரு சயின்ஸ் எக்ஸ்போவை நடத்த முடியுன்றதை இன்ஷால்லா நம்ம நிரூபிச்சு காட்டணும். அதனால அதனால என்ன செய்யணும், அதனால நீங்க வந்து கரெக்டாக அதுக்கு ரெடி ஆகுங்க. நமக்கு ஒத்துழைப்பு செய்யறதுக்கு அப்பாசன் இருக்கிறாங்க. அப்பாசன் நேற்று சொல்லிட்டேன், டீ கடையில் கூப்பிட்டு, அண்ணே ஏதாவது பார்த்து என்ன செய்யுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி என்ன செய்யுங்க, இந்த நிகழ்ச்சி அழகுபடுத்தி கொடுங்க, அழகா எப்படி யார் யாரை கூப்பிடுறது. நமக்கு அப்பாசன்ல ஒரு பெரிய பக்கபலம். எவ்வளோ பேரோட நான் பழகி இருக்கிறேன். அவங்களாம் அவங்க ஒரு டைப்பு. ஆனால் அப்பாஸ் என்னன்னா ஃபீல்டு ஒர்க்கு கூடயே நின்று நம்மளை விரட்டுவார், என்னங்க இப்படி பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னு உரிமையோட சொல்லக்கூடிய அந்த மாதிரி மனிதராக அவங்க இருக்கிறாங்க. சில அவர்களுக்கு நம்ம தொடர்ந்து துவா செய்யணும். நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில் பயணிப்போம். நம்ம உள்கட்டமைப்பு இதெல்லாம் நம்ம நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எனக்கு பல விதமான அழுத்தங்கள் வருது இந்த கிளீனிங் விஷயத்தில். இந்த கிளீனிங் விஷயத்தில் என்னென்னா, நீங்கள் இன்னும் டத் டத்தியாகவே இருக்கீங்க. உங்களுடைய இடங்களை வந்து சரியான முறையில் க்ளீனாக வச்சுக்கணும். இந்த பில்டிங்ன்றதுக்கு நம்ம வாடகை கொடுக்கல. இந்த பில்டிங்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னா மாதம் ஐம்பதாயிரம் நம்ம கொடுக்கணும். ஆனால் ஃப்ரீயாக இதுக்கு உருவாக்கி அமீர் அலிஜி அவங்க நமக்கு அமைச்சு கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரீயாக ஓடிக்கிட்டு இருக்கு. மற்றபடி நம்ம கரண்ட்டு பில் கட்டுறோம். கரண்ட் பில் இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபா போன போன ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இருபத்தொம்பதாயிரம் நீங்கள் கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்நாக்ஸுக்கு கூட பத்தாது, டீக்கு கூட பத்தாது. ஆனால் இருபத்தி ஒம்பதாயிரம் நம்ம கரண்ட். இதெல்லாம் எதுக்கு சொல்ல உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. வார வாரம் காய்கறிகள் வாங்குறோம், மல்லிகை ஜாமானா கடனா நம்ம வச்சு வாங்குறோம். இது அல்லாமல் ஏகப்பட்ட உஸ்தாத்மார்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். ஏகப்பட்ட ப்ரெஷருக்கு நடுவில் இந்த கிளீனிங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. எழுபது பேர் இருக்கிற இடம் எப்பயுமே க்ளீன் இல்லாமையே இருக்குது. நம்மளும் போட்டு விரட்டுறோம், தம்பி க்ளீன் பண்ணி இதை சுத்தம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் சில சோம்பேறிகளால் என்ன செய்யுது, மீண்டும் அசுத்தமாயிருது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கேம்பஸுக்குள்ள சப்பலை போட்டுட்டு போகாதீங்க, ஷூவை போட்டுட்டு போகாதீங்கன்றோம். ஏன் அந்த மரமண்டைக்கு நமக்கு ஏறலை?
அதை இன்னொருத்தர் தானே க்ளீன் பண்ணுறாங்க, இன்னொரு மாணவர் தானே அதை கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறாரு. ஏன் வெளியே எதுக்கு செல்ஃப் வச்சிருக்கிறாங்க? அந்த செல்ஃப் எதற்கு? அது அதுக்கு வேற வேலை இல்லாமல் கட்டி வச்சிருக்கிறாங்களா? உள்ளே போகும்போது செருப்பு போடக்கூடாது. நான் பாருங்க எத்தனையோ நேரங்கள் இந்த செருப்பு வெளியே தான் கழட்டியிருப்பேன். சில நேரங்கள் மாணவன் என்னுடைய செருப்பு தள்ளிட்டு கூட போயிடுவாங்க, நான் பெருசாக நினைக்கிறது இல்லை. உள்ள செருப்பை கழட்டக்கூடாது. ஏன்னா நம்ம வெளியே மிதிச்சுட்டு வரோம், மறுபடியும் உள்ளே போகிறோம், அந்த மண்ணோட போகிறோம். அந்த மண் என்ன செய்யுது? அந்த கேம்பஸ் ஃபுல்லாக ஆயிருது, அடுத்து குப்பை ஆயிருது. இன்னொருத்தரை கூட்ட சொல்கிறோம். அந்த மாணவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எத்தனையோ ஒன்றா இதில் பெரிய கொடுமை என்னன்னா, இன்னைக்கு கூட்டுறதே ஒன்னா சும்ரா மாணவர்களுக்குன்னு உள்ளாத மாதிரி வப் செய்யப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவன் இன்னைக்கு தான் புதுசாக நம்முடைய கல்லூரிக்கு இந்த வருஷம் தான் வந்து சேர்ந்துருக்கிறான். மாஷாலா அவ்வளோ வேலைகள் பார்க்குறாங்க. எனக்கெல்லாம் சில நேரங்களில் கண்ணீரே வந்துடும், என்ன யாரில் இப்படி வேலை செய்கிறாங்க, இதை கூட்டுறாங்க அதை கூட்டுறாங்க. இந்த அபு சுஹேல் மாதிரி ஆட்கள், ஹாஜா மாதிரி ஆட்கள், ஃபயாஸ் மாதிரி ஆட்கள் இதுக்காகவே படைக்கப்பட்ட மாதிரி கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் யாருடைய அசால்ட்டு? மற்ற மாணவர்களுடைய அசால்ட்டு. இதனுடைய கஷ்டம் யாருக்கு? இது எவ்வளோ பெரிய சிரமத்திற்குரிய விஷயம். இது ஒன்று. அதான் தயவு செய்து இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இந்த என்ன செய்யக்கூடாது, சப்பலை உள்ளே போட்டுட்டு போகாதீங்க. அது அதில் சில பேர்லாம் என்ன செய்யறான், சோம்பேறி போய் ஆக சோம்பேறி. இந்த வயசு அப்படித்தான் வயசு, நம்ம உங்களை குறை சொல்லலை, உங்களை திட்டணுன்ற நோக்கம் இல்லை. சில பேர் செருப்பு போட்டு டைல்ஸே நடந்து போகிறான். இது எப்படி உங்கள்கிட்ட சொல்றது? உங்களை கோவிக்க முடியுமா? தாரிக் உஸ்தாதால உங்களை அடிக்க முடியுமா? உங்களை கோவிக்க முடியுமா அப்படின்றது நீங்கள் சிந்திக்கணும். என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய தாட் என்னன்றதை நீங்கள் சிந்திக்கணும். சில நேரம் அந்த டைல்ஸில் என்ன செய்யணும், சப்பல் போட்டு போயிடுறாங்க. எப்படி ஒருத்தனை கூப்பிட்டு அதட்ட முடியும்? ஒரு பிரின்சிபால் அப்படின்றவங்க கண்ணியமாக இருக்கணுமா, உங்களோட உட்காந்து பல்லு கட்டிக்கிட்டே இருக்கணுமான்றது நீங்கள் சிந்திக்கணும். அதனால் தயவு செய்து டைல்ஸில் இந்த செருப்பை போட்டு போகிறது, உள்ள இந்த செருப்புகளை போட்டு போகிறதுன்றத முழுமையாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தவிர தவிர்த்துக்கலாமா? இதில் யாருக்கா அப்ஜெக்ஷன் இருக்கா? யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருக்கா? கட்டுப்படலாமா? கை தூக்குங்க. செருப்பு இனிமே யாரும் உள்ள போட்டு போக மாட்டீங்களே? சபிக்கு செருப்பே இல்லையா? அப்படி கூட எடுத்துட்டு போனால் அனஸ்மோலா நீங்கள் கடுமையாக நோட் பண்ணுங்க, நம்ம கடுமையாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இது ஒரு பெரிய சொத்துமா, உங்களுக்கு தெரில. நம்ம கட்டினா இந்த பில்டிங்குடைய மதிப்பு என்னன்னு தெரியும். கோடி கொடுத்தாலும் இந்த பில்டிங்கை இந்த பில்டிங்காரங்க ஒரே நாளில் இவங்க ஒழுங்காக வச்சுக்கல, நீங்கள் எல்லாம் வேற இடத்துல போய் மதுசா நடத்திக்கோங்கண்டா, நம்ம போய் ஒரு ஷெட்டில் தான் இருக்கணும், நம்ம போய் ஒரு பள்ளியாசலில் தான் இருக்கணும். நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? இவ்வளோ ஃப்ரீடமா? இந்த ஃப்ரீடம் நமக்கு கிடைக்குமா? நேற்று பார்க்குறேன் ஒரு மாணவர், அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த மாணவரை செஞ்ச சேட்டையை பாருங்க. அந்த சாரை வச்சுட்டு சொல்கிறேன்னா, சார் நம்மள ஒருத்தர்ன்றதுனால சொல்கிறேன், வேற சிறப்பு விருந்தினர் இருந்தாருன்னா இதை பேச மாட்டேன். ஏன்னா சாரை வச்சுட்டு சீஃப் கெஸ்ட்டை வச்சுட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்க கூடாது. சார் நம்மள ஒருத்தவங்க, அவங்களுடைய கஷ்டம் எனக்கு என்னன்னு தெரியும், நம்முடைய கஷ்டம் அவங்களுக்கு என்னன்னு தெரியும். நேற்று ஒரு மாணவரை பார்க்குற, இந்த ரெஸ்ட் ரூம் போகிறவங்கள அந்த போர்டு இருக்குது, ரெஸ்ட் ரூம் அப்படின்ட்டு, அந்த இடத்துல இங்கால வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
இந்த ஷைத்தானியத்தான செயலை செஞ்சவன் எவ்வளோ மோசமானவனாக இருப்பான்றது நீங்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. திருப்பி அந்த இடத்துல நம்ம பெயிண்ட் வாங்கி அடிக்க முடியுமா? அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கு. இனிமேல் சப்பலை என்ன செய்யக்கூடாது, அனஸ் மௌலா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ற பிளேட் இருக்கு, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். பிளேட்டை கழுவுறதுக்கு அங்கே இடத்துல இது இருக்குது, சாப்பிட்றோம், நம்ம பிளேட்டை நம்ம கழுவி வைக்கிறதுக்கு என்ன சோம்பேறித்தனம்? சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, யார் பார்க்குறாங்க யார் பார்க்குறாங்கன்னு சொல்லி கழுவாமல் அங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த சிங்கில் பிளேட் இருக்குது, சேருது, மறுபடியும் அடுத்த நேரம் சாப்பிட வர்றான், பிளேட்டை தேடி அலையிறான். அந்த சரி நம்ம விட்டுட்டு போன பிளேட்டை திருப்பி எடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் வா இது இது என்ன ஆகும்னா லைஃப்பில் பிரதிபலிக்கும். இதை யாரும் கண்டுபிடிக்கலாம் தேவையில்லை. நம்ம எப்படி இருக்கிறோமோ, நம்ம எப்படி வாழ்கிறோமோ அது நம்ம லைஃப்பில் பிரதிபலிக்கும். பிளேட் என்ன செய்யறது இல்லை, அதை எடுத்து கரெக்டாக கழுவி வைக்கிறது இல்லை. விளைவு என்ன? மெஸ்ஸில் அங்கங்கே பிளேட்டுகள் கிடக்குது, அங்கே பிளேட்டு, இங்கே பிளேட்டு, அங்கே பிளேட்டு, இதெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறது? இந்த விஷயத்தை தயவு செய்து என்ன செய்யுங்க, வரக்கூடிய காலங்களில் பிளேட்டு விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுங்க, கிளீனிங் விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுங்க. அஞ்சா சும்ரா ரூமு, அஞ்சா சும்ரா ரூமு, நாலா சும்ரா ரூமு, மேலே ஹாலு, கீழே படிக்கட்டு, டெரஸு, அதுக்கு பிறகு இந்த மேல் மெஸ்ஸு, அங்கே சாப்பிட்ற மெஸ்ஸு, இதெல்லாம் நம்ம க்ளீனிங்காக வைக்கணும். ஏன்னா கடை இது ரொம்ப மோசமான விஷயம். நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றமாக போகிறோமோ, அவர் ஆஃப் பண்ண சொல்லுங்கள். அப்போ நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றமாக போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு க்ளீனிங்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வந்து நம்ம க்ளீனிங் சரியாக வைக்காதனால ஒரு பெரிய ரீமார்க் நம்ம மேலே வருது. இதில் நான் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம பத்தாள் நீங்கள் எல்லாரும் வந்து மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபா ஃபீஸை கட்டி நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு க்ளீனிங்க்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளை சம்பளத்துக்கு நம்ம வைக்கலாம். நமக்கு அப்படி வழி கிடையாது. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாவே கொடுக்க முடியாத எத்தனையோ மாணவ கண்மணிகள் நம்மள இருக்கிறாங்க. நான் மூஞ்சியை காட்டுறதில்லை, கோவப்படுறதில்லை, ஃபீஸை கேட்டு டார்ச்சர் பண்ணுறதில்ல. நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நீ ஃபீஸு கொடு, முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக கொடு. எனக்கு தேவை ஒபீடியன்ட் தான், எனக்கு தேவை ஒழுக்கம் தான், எனக்கு தேவை கட்டுப்பாடு தான். நான் சமாளிக்கிறேன், நான் போராடுறேன். உங்களுக்கான ரிசுக்கு ஒரு நேரம் கூட உங்க தடுக்கப்படாது. நீங்கள் ஒரு நேரம் கூட உங்களுக்கு நான் பட்னி போட்டுற மாட்டேன், ஒரு நேரம் கூட உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நான் ஆக்கிட மாட்டேன். எனக்கு தேவை ஒபீடியன்ட், கரெக்டாக ஒரு க்ளீனிங்காக. ஏன்னா நேற்று அப்படி தான் ஃபோன் வந்துருச்சு நமக்கு, இவ்வளோ மோசமாக இருக்குது, க்ளீனிங் சரியில்லைன்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துருச்சு. இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்தி உங்களை இவ்வளோ அழகு பார்த்து இவ்வளோ உங்களை உருவாக்கி கடைசியாக நமக்கு கிடைக்கக்கூடிய கெட்ட பேருன்றது இதில் வந்து நிற்கிது. இதனால் என்ன ஆகுது? மன உளைச்சல் ஏற்படுது. அடுத்து செய்யறதுக்கு உண்டான வேலைகள் வந்து தடைபடுது. அதனால் இந்த விஷயத்தில் கவனம் எடுக்கணும். ஏன்னா கீழே இருக்கிற ஒரு உஸ்தாது ஒரு உஸ்தாதாக இருக்கிறாங்க. எல்லா நேரத்திலும் இந்த உஸ்தாதை நம்ம ப்ரெஷர் பண்ண முடியாது. ஓவர் ப்ரெஷராக நைட்டோ நைட்டாக சொல்லிக்கொள்ளாமல் பேக்கை தூக்கிட்டு அவர் கிளம்பிடுவார்.
என்ன யாசு சார் திரும்பி பார்க்குறீங்க? ஓவராக நம்ம டெய்லி அவங்க திட்டு வாங்குறாங்க. நான் திட்டுறதுக்கெலாம் இது பண்ண மாட்டேன் டெய்லி. ஆனால் ரொம்ப ஹார்டாக திட்ட மாட்டேன், ஒரு மாதிரி அப்படியே திட்டுவேன். டெய்லி திட்டு வாங்குறாங்க. டெய்லி என்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டில் மன்னிப்பு கேட்டு, உஸ்தாத் எனக்கு தெரில உஸ்தாத், என்ன பண்ணுறதுன்னு தெரில உஸ்தாத் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் போடுவாங்க. மாணவருன்றதுனால எவ்வளோ நாள் தான் திட்டு வாங்குவாங்க பாவம் அவங்களும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், நம்ம பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய இது. வேணும்னா சொல்லுங்கள், பில்டிங்கை காலி பண்ணிட்டு கம்பத்தில் ஒரு புது பில்டிங்கை பார்த்து என்ன செஞ்சிருவோம், ஒரு ஷெட்டு மாதிரி பார்த்து மனுஷன் நடத்தும். எதுக்கு தயாராக நீங்கள் இருக்கீங்கன்றது நீங்கள் சிந்திங்க. அதனால் ஒரு அற்புதமான பில்டிங் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி கம்ப அத்தாயில எந்த கேம்பஸுக்கு அமையாத ஒரு அழகான பில்டிங்கு, இதை சரியாக பயன்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பான முறையில் செயலாற்றுவதற்கும் நம்முடைய சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஆஷிக் சார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.